இருபத்தஞ்சு குரூப் ஒன் கொஸ்டின். இழுக்கா தியன்றது அறம் அப்படிங்கிற வள்ளுவருடைய குறளில் வரக்கூடிய குணங்களை வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. நான்கு குணங்கள் உண்டு. அந்த நான்கு குணங்களையும் வள்ளுவர் எப்படி வரிசைப்படுத்துகிறார் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்தில் வருது. முதல்ல அழுக்காறு, இரண்டாவது அவா, மூணாவது வெகுளி, நான்காவது இன்னாச்சொல். இந்த நான்கும் இழுக்கா என்றது அறம். அழுக்காறு அப்படின்னா பொறாமை, அவா அவா அப்படிங்கிறது பெரிய விருப்பம், பேராசை, வெகுளி அப்படிங்கிறது சினம், இன்னாச்சொல் சொல்லக்கூடாத சொல், கடுஞ்சொல். இந்த நான்கும் இந்த நாலுமே இல்லாமல் இருக்கிறது தான் அறம். இல்லாமல் வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கை தான் அறம் சார்ந்த வாழ்க்கை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்போ முதல்ல என்ன வரும்? அழுக்காறு, அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல். அப்போ மூணு ரெண்டு ஒன்று நாலு, ஆப்ஷன் டி தான் விடை. சிலபஸில் ஆறாவது பகுதி தமிழ்நாட்டோட வரலாறு பண்பாட்டில் திருக்குறளும் மாறாத விழுமியங்களும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே கேட்பாங்க. இந்த குறள் புத்தகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னா இரண்டாவது பாடமாக கொடுத்துருப்பாங்க, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில்.